வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டேஷன்ல எல்லாருமே லெட்ஜர்ல கையெழுத்து போட்டுட்டு வர்றாங்க. முத்துவேல், சக்திவேல், குமரவேல், மீனாவோட அப்பான்னு நின்னுட்டு இருக்க அக்கா அப்படின்னு முன்னாடி போறாரு பழனி அக்கா கிட்ட. கோமதி அவரோட கையை பிடிச்சி நெஞ்சில சாஞ்சிட்டு அழறாங்க. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சது இல்லைன்னு முத்துவேல் கேட்க, ஆ எல்லாம் முடிஞ்சதுங்க சார், அப்ப நான் வர்றேங்க சார்னு வக்கீல் சொல்ல, ஆ வாங்கன்னு தலையாட்டுறாரு முத்துவேல். கோமதி விசும்பி விசும்பி அழுதுட்டு இருக்க பழனி கண்ணீரோடு நின்னுட்டு இருக்க, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் வர வேண்டி இருக்காது அப்படின்னு முத்துவேல் சொல்ல மெல்ல நிமிர்ந்து பாக்குறாங்க அண்ணன்னு கோமதி. வழக்கு நடக்கும், கோர்ட் விசாரணைக்கு போக வேண்டி இருக்கும், பாத்துக்கலாங்கிறாரு சக்திவேல். கோமதி கண்ணிறைந்த கண்ணீரும் நெஞ்சு நிறைந்த நன்றியுமா ஓகேன்னு மெதுவா தலையாட்டுறாங்க. பாண்டியன் என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே தலகுனிஞ்சு நிக்கிறாரு. சரவணன், கதிர், செந்தில்னு எல்லாருமே ஒரு மாதிரி நெகிழ்ச்சியும் தடுமாற்றமா நிக்கிறாங்க. சமந்தி, உண்மை நம்ம பக்கம் இருக்கு, அவங்க போட்ட கேஸ்ல ஒரு ஷரத்தும் இல்ல, அது ஒண்ணும் எடுபடாது அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க பாண்டியன் மெதுவா நிமிர்ந்து அவரை பார்த்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க சம்மந்தி, என்னை எப்ப எங்க சாட்சி சொல்ல கூப்பிட்டாலும் உங்களுக்காக வந்து நிப்பேன், சாட்சியும் சொல்லுவேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியல பாண்டியனுக்கு. எல்லாரும் அப்படியே நின்னுகிட்டு இருக்க சக்தி கிளம்பலாமா அப்படின்னு தம்பிக்கிட்ட கேட்டுட்டு அப்படிங்கிற முத்துவேல் குமரவேல் பக்கம் திரும்பி வாடான்னு சொல்றாரு. அக்கா கண்ணை தொடச்சுக்கோ, ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு பழனி இப்ப கோமதிக்கு அம்மாவாவே மாறிடுறாரு. முத்துவேல் நடக்க ஆரம்பிக்க பாண்டியன் மெதுவா நடந்து வந்து அவரோட லெப்ட் ஹேண்ட டக்குன்னு அவரோட லெப்ட் ஹேண்ட்ல புடிச்சிடுறாரு. எல்லாருமே அடுத்து என்ன நடக்க போகுதோன்னு ஒரு திகிலோட ஒரு அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. முத்துவேல் பாண்டியன் புடிச்ச கையை இருக்க இடத்தையே பார்த்துட்டு மெதுவா பாண்டியனை பார்க்க பாண்டியன் மெதுவா பார்வையை நிமிர்த்தி முத்துவேலை பாக்குறாரு. சக்திவேல் ஒரு நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு. அடுத்து அவரோட இன்னொரு கையையும் சேர்த்து பாண்டியன் புடிச்சுக்க எல்லாரும் என்ன என்னங்கிற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க. கோமதியும் வச்ச கண்ணு வாங்காம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க பாண்டியன் மெதுவா அவரோட ரெண்டு கையையும் அணைச்சு புடிச்சுக்கிறாரு. பாக்குற கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் ஒரு நெகிழ்ச்சியும் நிறைவுமா பாத்துட்டு இருக்க பாண்டியன் அவரோட கைக்குள்ள இருக்க முத்துவேலோட கையை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாரு. நன்றி நன்றின்னு வாய் சொல்லாத வார்த்தைகளை அவரோட இந்த செயல் சொல்லிட கோமதி தாங்க முடியாம அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னமும் பாண்டியன் அவர் நெத்தியில வச்ச முத்துவேல் கையோட கண்ணையே திறக்காம அப்படியே நின்னுட்டு இருக்க எல்லாருமே அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. முத்துவேல் மெதுவா அவரோட கைக்குள்ள இருந்து தன்னோட கையை உருவி பாண்டியனோட கை மேல தன்னோட கையை வச்சு மெதுவா தட்டி கொடுக்கறாரு. அவரும் ரொம்ப எக்ஸைட் ஆயிருக்காரு. வார்த்தைகளே வரல, என்ன சொல்றதுன்னு அவருக்கும் தெரியல. அவரோட கண்ணெல்லாம் கலங்கிட சக்தி வா போலாம் அப்படின்னு சொல்ல சரின்னு மெதுவா வர்றாரு சக்தி. அண்ணே அப்படின்னு கோமதி பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் கோமதியை பார்க்க அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு பாண்டியனை பாக்குறாங்க. அவங்க அண்ணே என்னதான் சண்டை சச்சரவா இருந்தாலும் வெட்டுவேன் குத்துவேன்னு சொன்னாலும் உங்க வீட்டு பொண்ணுங்க மேல பாசம் குறையவே இல்லைன்னு அப்படின்னு கோமதி அழுகையோட சொல்ல அவங்க உணர்ச்சிகளை மறைக்கிறதுக்காக போராடுறாங்க. சக்திவேல் மெதுவா அப்படியே முகத்தை திருப்பிக்கிறாரு. ஊருக்கு முன்னால முத ஆளா வந்து நின்னியலேன்னு, இது போதும்னே, இது போதும், போதும்னே, போதும் போதும் அப்படின்னு கோமதி கையை கூப்பி அழுகையா அழறாங்க. பாண்டியன் ரொம்ப நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்க சக்திவேலுக்கு கண்ணீர் கரையை தாண்டி வர்றதுக்கு ரெடியா இருக்கு. அங்க நின்னா எங்க உடஞ்சு அழுதுருவோமோன்னு நினைக்கிறவரு கண்ணீரை கஷ்டப்பட்டு உள்ளர இழுத்துக்கிட்டு வண்டியில இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறாரு. அங்கிருந்து கோமதியை கைய கூப்பிக்கிட்டு அப்படியே அழுதுட்டு இருக்க முத்துவேல் போற தம்பியை பார்த்துட்டு அப்படியே கோமதியையும் பார்த்துட்டு அவங்க கூப்பி இருக்க கைய ஒரு கையால புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால தங்கச்சியை தோளோட சேர்த்து அணைச்சிக்கிறாரு. கோமதியோட அழுக எல்லையை கடந்து போகுது. அப்படியே ஒரு ஆனந்தத்திலையும் நிம்மதியிலையும் அண்ணன் நெஞ்சில சாஞ்சு அழன்னு அழறாங்க. அவரு அப்படியே தலையை சாய்ச்சி மெதுவா தட்டி கொடுக்கிறாரு. ஒரே ரத்தம், நாம ஒரே ரத்தம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல எல்லாருமே என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. பிடிக்கலனாலும் பிரச்சனைனா வரதான் செய்வோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல அண்ணே அப்படின்னு கோமதி கதறி அழ ஒரு சின்ன பெருமையோட பாத்துட்டு இருக்காரு பாண்டியன். அடுத்தது அவரோட கண்களும் கலங்கி இருக்க அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அவரும் அங்க இருந்து எஸ்கேப். அவங்க பின்னாலேயே குடுகுடுன்னு ஓடிடுறாரு குமரவேல். கோமதிக்கு மனசு இன்னும் எந்த விதத்திலையும் ஆறவே இல்ல. அப்படியே பாண்டியனோட கையை பிடிச்சிட்டு அவர் தோல்ல சாஞ்சிட்டு அழ, அவரு ஒரு கையால கோமதியோட கையை பிடிச்சி இன்னொரு கையால தோலை அணைச்சி கண்கள்ல கண்ணீரோட நிக்கிறாரு. இது எல்லாத்துலயும் ரொம்ப நிறைவா நிம்மதியா பாக்குறது பழனியும் கதிரும் தான். மச்சான் வண்டி வந்துருச்சு, நாம எல்லாரும் கிளம்பலாமா அப்படின்னு பழனி கேட்க அவரும் சரின்னு தலையாட்டுறாரு. அழுகாத கோமதி அப்படின்னு பாண்டியன் கண்ணு தண்ணியை தொடச்சு விட பழனி ஆறுதலா அக்காவோட கையை வந்து பிடிக்கிறாரு. எல்லாரும் நடக்க ஆரம்பிக்க செந்தில் அவங்க மாமனாரை பார்க்க போங்க மாப்பிள வர்றேன் அப்படின்னு அவரும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. வெளியே வேல்ஸ் வீட்டு பொண்ணுங்க என்னக்கா இன்னும் காணோன்னு தவிப்பா நிக்கிறாங்க. மாறி கேட்க அப்பவே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, ஆனா இன்னும் வர காணோம் அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க வேல்ஸ் கார் வருது. அத்தை வந்துட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே குரல்ல சொல்ல அந்த பெரிய வாசல்ல வந்து வேல்ஸ் கார் நிக்குது. முத பழனி இறங்க என்னாச்சு தம்பின்னு படபடப்பா கேக்குறாங்க மாறி. எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே எதிர் வீட்டுக்கு ஓடுறாரு பழனி. அடுத்து முத்துவேல் இறங்க பாட்டி வடிவு மாறின்னு மூணு பேரும் முன்னாடி வர்றாங்க. பாண்டியன் வீட்டு வாசலுக்கு ஓடுன பழனி, அரசி, ராஜி, மீனா வெளியே வாங்க, வந்துட்டாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட மூணு பேரும் ஓடி வர்றாங்க. எங்க எங்கன்னு கேட்டுக்கிட்டே வர அடுத்த ரெண்டு கார் அந்த என்ட்ரன்ஸ்ல நுழையுது. முதல்ல பாண்டியன் இறங்க அப்பா அப்படின்னு அரசி ஓடி போய் அப்பாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததா செந்தில் இறங்க ஏங்க அப்படின்னு செந்திலோட கையில கைய கோத்துக்கிட்டு அவரோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க மீனா. கூட இறங்குன அவங்க அப்பாவும் அம்மாடி மீனா எதுக்கு அழுவுறன்னு முதுகுல தட்டி கொடுக்குறாரு. அடுத்ததா அரசி அண்ணேன்னு சரவணன் கையை பிடிச்சிட்டு அவரோட தோல்ல சாஞ்சிக்க அவரும் ஆறுதலா தங்கச்சி கன்னத்துல தட்டி கொடுக்குறாரு. ராஜு ஓடி போய் கதிரோட கையை பிடிச்சிக்க ஒன்னும் இல்ல ராஜிங்கிறாரு அவரு. ஒன்னும் இல்ல அப்படின்னு ராஜு அவர் முகத்தையே ஏக்கமா பாத்துட்டு இருக்காங்க. பாட்டி கோமதியோட கையை பிடிச்சிக்கிட்டு கோமதி அப்படின்னு கன்னத்தை தடவை அப்படியே அம்மா தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க கோமதி. அம்மாடி அம்மாடி அழாதடா அப்படின்னு ஒரே பரிதவிப்பா தலையை தடவுறது முகத்தை தடவுறதுமா தவியா தவிக்கிறாங்க பாட்டி. உன் பொண்ணை படாத பாடு படுத்திட்டாங்கம்மா அப்படின்னு கோமதி அழ ஐயையோன்னு அழுதுட்டு இருக்காங்க பாட்டி. ஜெயில புடிச்சு போட்டுட்டாங்கம்மா அப்படின்னு கோமதி அழுதுட்டு இருக்க எல்லாரும் இரக்கத்தோட கோமதியை பார்த்துட்டு இருக்காங்க. அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இன்னும் எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க, ஆக வேண்டியதை பாருங்க, அடுத்த வேலையை பார்க்கலாம் இல்லைங்கிறாரு மீனாவோட அப்பா. கோமதி இப்ப உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு மாறி கேட்க ம் அப்படின்னு மெதுவா தலையாட்டுறாங்க கோமதி. உனக்கு உடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரியில எல்லாம் சேர்த்ததா உன் அண்ணனுங்க சொன்னாங்களே அப்படின்னு வடிவு சொல்ல கோமதியோட நிறைவான பார்வை அவங்க அண்ணன்கிட்ட போகுது. அம்மாடி இப்படி பண்ணிட்டாங்களே இந்த பாவிங்க, அவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, ஆத்தா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கோர்ட்டு மூலமாவே கொடுத்துடலாம் அப்படிங்கிறாரு சக்திவேல். நல்லா இருந்த குடும்பத்துல நாகப்பாம்பு பூந்த மாதிரி ஆயிடுச்சேம்மா அப்படின்னு பாட்டி அழுதுகிட்டு இருக்க கோமதி அழுதுட்டு இருக்க, அம்மா பேசுறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல உள்ளர போகட்டும், உள்ளர போங்கன்றாரு முத்துவேல். ஏதோ போதாத நேரம் எங்கெங்கேயோ போயிட்டு வந்தாச்சு, இனிமே இதோட உங்களை பிடிச்சிருந்த கெட்ட சனி கெட்ட நேரம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கங்க. என்ன இத பாருமா, வீட்டுக்குள்ள போனதும் முத குளிச்சுட்டு சாமி கும்பிடுற வேலையை பாரு. மீனா ராஜி முத ஆரத்தி கலக்கி கொண்டு வாங்க, இவங்களுக்கு முத சுத்தி போட்டு உள்ளர கூட்டிட்டு போலாம் அப்படின்னு பாட்டி ஒரு மாதிரி கண்ணீரை குறைச்சிக்கிட்டு சொல்ல, அது அப்படின்னு திகைச்சு போய் பாக்குறாங்க மீனா. அத்தை நான் ஏற்கனவே கரைச்சு வச்சுட்டேன், இருங்க கொண்டு வரேன்னு மாறி சொல்ல, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா போங்கிறாங்க பாட்டி. இதை பார்த்துட்டு இருக்க நம்ம மனசு மட்டும் இல்ல, அந்த வீதியே அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு இவங்களால. அம்மாடி கோமதி நீ எதுக்கும் வருத்தப்படாதடா, வருத்தப்படாத, எதுவோ நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு பாட்டி தோல்ல சாட்சிக்க மறுபடியும் விசும்பிட்டு இருக்காங்க கோமதி. வடிவும் மாரியும் சேர்ந்து எல்லாருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. எல்லாரும் ஒத்துக்கவும் முடியாம விலகி போகவும் முடியாம ஒரு மாதிரி மனநிலையில நிக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு வடிவு கோமதிக்கும் பாண்டியனுக்கும் பொட்டு வச்சு விடுறாங்க. அடுத்து தம்பின்னு கூப்பிட சரவணன் வர்றாரு. ஏமா அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டியான்னு பாட்டி கேக்குறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சவங்க கூட எல்லாரும் அப்படியே நின்னுட்டு இருக்க, போம்மா உள்ளர போ, போய் குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடுங்கிறாங்க அவங்க அம்மா. கோமதி அழுகையோட சரின்னு தலையாட்ட, இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும், சரியா, எதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு பாட்டி சொல்ல கோமதி சரின்னு தலையாட்டிட்டு இருக்க, கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்னு பாண்டியனை பார்த்து சொல்லிட்டு போங்கன்றாங்க பாட்டி. கோமதி அவங்க அம்மா அண்ணி அண்ணனுங்க எல்லாரையும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க. இது உண்மைதானா, இது நிலைக்குமான்ற கேள்வி அவங்க கண்ணுல இருக்கு. பாண்டியன் கோமதியோட தோல்ல கைய போட்டு கூட்டிட்டு போக அவங்களுக்கு முன்னாடி எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வாசல்லையே நின்னு போறவங்களையே பாத்துக்கிட்டு இருக்க கொஞ்ச தூரம் நடக்கிற பாண்டியன் ஃபேமிலி அப்படியே திரும்புறாங்க. ஒருத்தர் விடாம திரும்பி எல்லாரையுமே எதிர் வீட்டை பார்த்துட்டு இருக்க பாட்டி கையை கூப்பிட்டு அழுதுட்டு இருக்காங்க. வேல்ஸ் ஃபேமிலி மொத்தமா நின்னு பிரியா விடை கொடுக்கற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. போங்க அப்படின்னு பாட்டி கையால காமிக்க எல்லாரும் சொல்ல முடியாத நெகிழ்ச்சியோட அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி என் கண்ணீரோட பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே ஜாயின் பண்ணிருக்க கைய கூப்பி பிரிச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்க கோமதி கையெடுத்து கும்பிடுறாங்க. போங்க உள்ளர போங்கன்ற மாதிரி பாட்டி கைய காமிக்கிறாங்க. கோமதி கண்ணீரோட அவங்களையே பார்த்துட்டு இருக்க வான்னு அவர் திருப்பி கூட்டிட்டு போறாரு. கதிரும் ராஜியும் எதிர் வீட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. கடவுளே அப்படின்னு பாட்டி கண் கலங்கி நிக்க அம்மா வாமா அப்படின்னு முத்துவேல் அம்மா தோல்ல கைய வச்சு கூப்பிடுறாரு. பழனி மட்டும் ஏக்கமாவே எதிர் வீட்டையே பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு திரும்புறாரு. வீட்டுல மீனா சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. செந்தில், கதிர், சரவணன், அரசின் எல்லாரும் டேபிள்ல உட்கார்ந்துருக்க கோமதி ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்காங்க. சாப்பிடுங்க முத எல்லாரும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மீனா சரவணனை பார்த்து மாமான்னு கூப்பிட அவரு ஆ அப்படின்னு திரும்புறாரு. சாப்பிடுங்க மாமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா சாப்பிட வாமா அப்படின்னு அரசி கூப்பிட கோமதி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அம்மா ஏமா சாப்பிட வரமாட்டேங்கிறேன்னு அரசி கேட்டுட்டு இருக்க பாண்டியன் குளிச்சு முடிச்சு வேஷ்டி பனியனோட மேல ஒரு துண்டு போட்டுக்கிட்டு வர்றாரு. அத்தை அத்தை வந்து சாப்பிடுங்க அத்தைன்னு கூப்பிடுறாங்க ராஜி. இத பாக்குற பாண்டியன் என்னப்பா அரசின்னு கேட்க அம்மா சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்ல பாண்டியன் கோமதியை பாக்குறாரு. பல தடவை கூப்பிட்டாச்சு மாமா, அத்தை வேண்டாம் வேண்டான்னு தான் சொல்றாங்க அப்படின்னு ராஜி சொல்ல இன்னும் கொஞ்சம் எட்டி பாக்குறாரு பாண்டியன். கோமதி சத்தம் இல்லாம கண்ணீர் வடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஏன்பா அரசி உங்க அம்மா சாப்பிடுவா நீ சாப்பிடுங்கிறாரு அவரு. அரசி சரிங்கப்பான்னு தலையாட்ட மீனா ராஜி நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்கப்பாங்கிறாரு. மாமா நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நாங்க அத்தை கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோங்கிறாங்க மீனா. சொல்றேன் இல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் உங்க அத்தையோடங்கிறாரு பாண்டியன். சரின்னு மீனாவும் ராஜியும் உட்கார சரவணனோட தோல்ல தொட்டு டேய் சாப்பிடுறாங்கிறாரு பாண்டியன். மீனா எல்லாருக்கும் எடுத்து வச்சிட்டு இருக்க மீனா ஒரு தட்டை எடுப்பாங்கிறாரு பாண்டியன். மீனா ஒரு தட்டுல இட்லியை வச்சு அவர்கிட்ட நீட்ட அவரே சாம்பார் சட்னி எல்லாம் போட்டுக்கிறாரு. செந்திலும் அப்படியே உட்கார்ந்துருக்க டேய் சாப்பிடுறா அப்படிங்கிற பாண்டியன் கோமதி பக்கத்துல வந்து உட்கார்றாரு. கோமதி இன்னும் அதே பொசிஷன்ல எங்கேயோ வெறிச்சிட்டு கண்ணீரோட உட்கார்ந்துருக்காங்க. கோமதியை பார்க்க பார்க்க அவருக்கும் கண்ணுல கண்ணீர் வருது. ஆனா சமாளிச்சுக்கிட்டு கோமதி ஒரு நாள் ராத்திரி பூரா ஆஸ்பத்திரியில கிடந்த மறுபடியும் சாப்பிடாம ஆஸ்பத்திரிக்கு போகணுமா அப்படின்னு கேட்க கோமதி மெதுவா திரும்புறாங்க. சாப்பிடு இந்தா அப்படின்னு சொல்ல வேணான்னு தலையாட்டுறாங்க கோமதி மெதுவா. சொன்னா கேளுடி, சாப்பிடு, பட்னியா கிடந்து உடம்ப கெடுத்துக்காத, வாங்கிக்க சாப்பிடு அப்படின்னு ஊட்டி விடுறாரு கோமதிக்கு. கோமதி வாயை திறந்து வாங்கிக்க எல்லாரும் ஒரு சின்ன நிம்மதியோட அப்பாடான்னு பாக்குறாங்க. கதிரை பார்த்து சாப்பிடு தம்பி அப்படிங்கிற மீனா மாமா சாப்பிடுங்கன்னு சரவணனை பார்த்து சாப்பிட வைக்கிறாங்க. இங்க பாரு, அதையே நினைச்சிட்டு இருக்காத, ஏய் சாப்பிட்றப்ப அழுவாங்களா அப்படின்னு பாண்டியன் கோமதியோட தலையை தடவி கொடுத்து சமாதானம் பண்ண எல்லாரும் இங்கேயே தான் பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிடு சொல்றேன் இல்ல சாப்பிடு அப்படின்னு பாண்டியன் ஊட்டி விட வாயில வாங்கிக்கிட்டு ரொம்பவே அழறாங்க கோமதி. ஏய் சும்மா அழுதுகிட்டு என்ன நீ சாப்பிட்றப்ப எதையாவது யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க கண்ணை தன்னோட துண்டால தொடச்சு விடுறாரு. கோமதியும் அழுதுகிட்டே மம் மம்னு மென்னுட்டு இருக்காங்க. அதுக்கு மேல அவங்களால மென்னுகிட்டே தான் இருக்காங்களே தவிர முழுங்க முடியல, போதுங்கிறாங்க. அப்புறமா வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு ஏங்க நீங்க சாப்பிடலையான்னு கேக்குறாங்க. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற பாண்டியன் மறுபடியும் வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு ஏய் கோமதி எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிச்சன் பக்கமா போறாரு. இதை பாக்குற மீனா, மாமா தட்டை கொடுங்க நான் எடுத்துட்டு போய்க்கிறேங்கிறாங்க. இல்லப்பா நீ உட்கார்ந்து சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு கிச்சனுக்கு போயிடுறாரு அவரு. யார் முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்ல, யாரும் யார்கிட்டையும் பேசுறதுக்கும் தயாரா இல்ல. எல்லாரும் இறுக்கமும் வருத்தமா உட்கார்ந்துருக்க பாண்டியன் வர்றாரு. மாமா வாங்க நீங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு மீனா கூப்பிட, இல்லப்பா நீங்க எல்லாம் முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரவணன் வாயில இருக்கிறத மெல்றாரு மெல்றாரு மென்னுகிட்டே இருக்காரு. டேய் கதிரு சாப்பிடுறா, இந்தா சாப்பிடுன்னு அவரே இட்லி எடுத்து வைக்கிறாரு தட்டுல. அப்பா போதும்பா அப்படின்னு அவருக்கே கேட்காத குரல்ல சொல்றாரு கதிர். ஏய் செந்தில் இந்தாடான்னு வைக்க, இல்லப்பா போதும் அப்படின்னு சொல்ல, இலை சாப்பிடுறா, என்னடா நீ சாப்பிடுறா அப்படின்னு செந்திலுக்கு ஒரு இட்லியை வைக்கிறவரு. அடுத்து சரவணன் அரசிக்கு நடுப்புற வந்து நிக்கிறாரு. டேய் டேய் சாப்பிடுறா இந்தா அப்படின்னு சரவணனுக்கு ஒரு இட்லி எடுத்து வைக்க, வேணாம்ப்பா போதும் பாங்கிறாரு அவரு. கண்டதையும் யோசிக்காம சாப்பிடு அப்படிங்கிற பாண்டியன் அரசிக்கிட்ட திரும்ப அவங்க அப்பாவை ஏக்கமா பாத்துட்டு இருக்காங்க. அப்பா ஊட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்க ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கப்பா அப்படிங்கிற பாண்டியன் அரசிக்கு ஒரு வாயை ஊட்டி விட்டுட்டு, நம்ம எல்லாருக்குமே குடும்பம் முக்கியம், குடும்பம் தான் நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிடிப்பே. நம்ம எல்லாருமே குடும்பத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு தான், சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப போயிட்டு வந்த இடத்துக்கெல்லாம் நாமெல்லாம் போவோம்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்ல எல்லாரும் ரொம்ப சோகத்தோட இருக்காங்க. அந்த கடவுளே நேர்ல வந்து நீங்க எல்லாரும் குடும்பத்தோட ஜெயிலுக்கு போக போறீங்கன்னு சொல்லி இருந்தாலும் நான் நம்பி இருக்க மாட்டேன்ப்பா. தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்த எல்லா விஷயத்துக்கும் நான் ஒரு முக்கிய காரணம் ஆயிட்டேன். சரவண வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவை நான் தப்பா எடுத்துட்டேன் அப்படின்னு பாண்டியன் ஆழ்ந்த குரல்ல வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்க சரவணன் பட்டுன்னு எழுந்திருக்கிறாரு. அப்பா அப்படிலாம் எதுவும் இல்லப்பா, நீங்க எனக்கு நல்லதுதான் பண்ணீங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, நானும் அப்படிதான்டா நினைச்சேன். சரி இப்படியே பேசி என்ன நடக்க போகுது, விடு, அடுத்து நடக்க வேண்டிய விஷயத்தை பத்தி யோசிப்போம் அப்படின்னு ரொம்ப அலுப்பா சொல்றவரு எல்லா பிரச்சனையும் சீக்கிரம் முடிச்சிடணும்னு நாம ஆசைப்பட்டாலும் இதுவரைக்கும் முடிஞ்ச பாடு இல்லையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி இதை கேட்டு இன்னும் அழறாங்க.
இனிமேல நாம கோர்ட்டு ஸ்டேஷன் போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கணும், அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம டெய்லி காலையில எழுந்திருச்சு கடைக்கு போற மாதிரி கோர்ட்டு ஸ்டேஷன் போயிட்டு வந்துகிட்டு தான் இருப்போம் போல இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப சங்கடமும் நிராசையுமா பார்த்துட்டு இருக்காங்க. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு அப்படின்னு மனசை தேத்திக்கிறாரு பாண்டியன். எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்க கோமதி சத்தமா அழறாங்க. பசங்கிட்ட இருந்து கோமதி கிட்ட வர்ற பாண்டியன், கோமதி அழுவாத கோமதி, அதான் எல்லாரும் போதும் போதுங்கிற அளவுக்கு 2 நாளா எல்லாரும் அழுது தீத்துட்டோமே, அப்புறம் என்ன இன்னும் அழுகணுமா? இங்க பாரு கோமதி, நாம தான் எந்த தப்பும் பண்ணலையே. நம்ம வீட்டுல எல்லாரும் இப்ப வரைக்கும் மனசாட்சி பிரகாரம் தானே நடந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற பாண்டியன் திரும்பி வர்றாரு. சரவணன் அப்படியே நிக்க, சரவணா நீ அப்பாவை மன்னிச்சிடுறாங்கிறாரு. கோமதி அடுத்த அழுகைக்கு தயாராக எல்லாரும் அதிர்ச்சியா பாண்டியனை பார்க்க என்னப்பாங்கிற மாதிரி பாக்குறாரு சரவணன். அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க எந்த தப்பும் பண்ணலப்பா, மன்னிப்பு கேட்கறதா இருந்தா நான் தான்ப்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் குழப்பமா அவரை பாக்குறாரு. இவ்வளோ பிரச்சனை என்னோட கல்யாணத்தால தானேப்பா வந்தது. அப்பா ஒரே ஒரு விஷயம்ப்பா, 2 நாளைக்கு முன்னாடி நான் எம்பிட்டு உறுதியா இருந்தேனோ அதை விட பல மடங்கு நான் இப்ப உறுதியா இருக்கேன்ப்பா. என்ன ஆனாலும் சரி மயிலு எக்காரணத்தை முன்னிட்டு நம்ம வீட்டு வாசப்படியை மிதிக்கவே கூடாதுப்பா அப்படின்னு சரவணன் உறுதியா சொல்ல பாண்டியன் திடுக்குன்னு பாக்குறாரு. இதுவரெல்லாம் அழுதுகிட்டு இருக்க கோமதி கோவத்தோட எழுந்திருக்கிறாங்க. இனி இங்க வர வேற செய்வாளாவ அப்படின்னு ஆங்காரத்தோட எழுந்திருச்சு வர்ற கோமதி, இதோ பாருடா சரவணா, சத்தியமா சொல்றேன்டா அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு கையில அடிக்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி கூட அவ மேல ஒரு இரக்கம் இருந்துச்சுடா. ஏதோ எல்லார் கூடயும் நல்லவளா தானே இருந்தா, எதுக்கு இப்படி பொய் சொன்னான்னு நான் கூட யோசிச்சு பார்த்தேன்டா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அடுத்து என்ன சொல்ல போறாங்கன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இனிமே ஒரு வினாடி கூட அவளை பத்தி நல்லதா யோசிக்க முடியாதுடா என்னால. மொத்த குடும்பத்தையும் உள்ளர கொண்டு போய் வச்சுட்டால திரும்பவும் வீட்டுக்குள்ள வருவாளாவ அப்படின்னு கோமதி கோவமா கத்துறாங்க. கோமதி விடுங்கிறாரு பாண்டியன். நடந்த விஷயத்த பத்தி இனிமே பேசி என்ன பண்றது? அப்படி ஒரு புள்ள நம்ம குடும்பத்துக்குள்ள வரவே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்போம். கோமதி, இனிமே அவங்க என்ன கேஸ் கொடுத்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். அந்த புள்ளனால இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் தைரியமா இருங்கிறாரு பாண்டியன். கோமதி கோபம் குறைஞ்சிடவும் மறுபடியும் அழுகைக்கு மாறிட, அழாதீங்கம்மா அப்படின்னு சரவணன் அம்மாவை தோளோட சேர்த்து அணைச்சுக்கிறாரு. பாண்டியன் அங்கிருந்து போயிடுறாரு. யாருக்குமே என்ன பேசுறது, என்ன யோசிக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே திகிலடிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. பாண்டியன் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டாரே தவிர அடுத்து என்ன பண்றதுன்ற ஒரு குழப்பத்தோட அப்படியே வந்து உட்கார்றாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.